விபத்துக்குள்ளான அந்த விமானம் போயிங் செவன் எயிட் செவன் இது சம்பந்தமான ஒரு முதல் தகவல் அறிக்கைன்னு சொல்லலாம். ப்ரிலிமினரி ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க சனிக்கிழமை அன்று. எதற்காக இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபுல் ரிப்போர்ட் வந்து அடுத்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு முன்னாடி தான் கிடைக்கும். ஆனால் இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்குள்ள சப்மிட் பண்ணணும். இது வந்து ஒரு ரூல். ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகின்ற பொழுது என்ன காரணம் அதற்கு அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லணும். இது இன்டர்நேஷனல் புரோட்டோகால், இந்த ஏவியேஷன் சேஃப்டி சம்பந்தமான ஒரு புரோட்டோகால் இது. அதன்படி ஏஏஐபி அப்படின்னு சொன்னால் ஏர் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோ, எப்படி சிபிஐ இருக்கோ அது மாதிரி இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் பீரோ. இந்த ஏஏஐபியில் மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. இந்த ஆறு பேருமே நிபுணர்கள், ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அடுத்து வந்து ஏவியேஷன் சம்பந்தமாக தெரிந்தவர்கள். இந்த கமிட்டி வந்து ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட், முதல் அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த அறிக்கை பல்வேறு விவாதத்துக்குள்ளாக்கி இருக்கு. பைலட்ஸ், இந்த விமானிகளுடைய அசோசியேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அறிக்கை அவசர கதியாக தயாரிக்கப்பட்டு விட்டது, இதுல வந்து பைலட்ஸ் யாருமே இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்டோ அல்லது ரிட்டையர்ட் பைலட்டோ இதுல போட்டிருக்கணும், அவங்க யாரையுமே சேர்த்துல, அறிக்கையின்படி விமானிகளை குறை சொல்வதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ரிப்போர்ட் ஏற்கனவே அமெரிக்காவில் உள்ள அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அதுல வந்திருக்கு. எப்படி இந்த அறிக்கை இங்கு தாக்கல் செய்வதற்கு முன்னாலேயே வெளிநாட்டு பத்திரிகைக்கு தெரிய வந்துச்சு அப்படிங்கிற ஒரு வினாவையும் எழுப்பி இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த Boeing seven eight seven manufacture பண்றது அமெரிக்கா. அங்க வந்து ஒரு நெரட்டிவ் சொல்றாங்க, இந்த விமானம் விபத்துக்குள்ளானதற்கு காரணம் விமானிதான் அப்படிங்கிறாங்க. ஏதாவது ஒரு விமானி வந்து தற்கொலைக்காக முயற்சி செய்திருக்கலாம், அதற்காக ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். இப்போ இந்த செவன் எயிட் செவன் அகமதாபாத்துக்கு வந்து இறங்குச்சு டெல்லியிலிருந்து, ஒரு பதினொன்றரை மணிக்கு வருது. இரண்டு மணி நேரத்துக்கு பின்பு இது வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், லண்டனுக்கு போகணும். அதனால எல்லாமே அந்த என்ஜினியர்ஸ் போறாங்க, போய் எல்லாத்தையும் மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க. பறப்பதற்கு தகுதியான விமானம் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்துட்றாங்க. அதற்கு பின்னாடி அந்த விமானம் வந்து ஒரு ஒன்று முப்பத்தெட்டு கிளம்புதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒன்று முப்பத்தெட்டு கிளம்புச்சு அப்படின்னு சொன்னா போர்டிங் கேட் வந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பேசஞ்சர்ஸ் வந்து பன்னெண்டு நாற்பதுல இருந்து உள்ள போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே என்ஜினை ஆன் பண்ணி உள்ள ஏசி எல்லாம் ஓடிட்டு இருக்கும். விமானத்துல பயணம் செய்தவர்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படித்தான் இந்த விமானமும் என்ஜின் எல்லாமே ரன் ஆயிட்டு இருக்கு, உள்ள ஏசி எல்லாம் ஒர்க் பண்ணுது. விமான சிப்பந்திகள், விமான பயணிகள் இவங்க எல்லாமே வந்து போய் இருக்கையில் அமர்ந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கிறப்போ இந்த பைலட்ஸ் வந்து உள்ள என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் செக் பண்ணுவாங்க, எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி. அது வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். இது எல்லா பைலட்டுமே எல்லாமே சரியாக இருந்தாலும் ஒரு புக்கு மாதிரி இருக்கும். அந்த புக்கை வச்சுட்டு ஒன் டூ த்ரீன்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்படி பார்ப்பதற்கு முன்னால இந்த பைலட்ஸ் வந்து ஏதாவது போதைப் பொருள் எடுத்திருக்கிறாங்களா அல்லது மது அருந்தி இருக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்காக ஒரு டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. அவங்களுடைய பிரெத் லைசர்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மூச்சை வந்து எப்படி போலீஸ் செக் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு செக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும். மது அருந்தவில்லை, வேறு எந்த விதமான போதைப் பொருட்களும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் பண்ணி இவர் ஃப்ளைட்டுக்குள்ளே உட்காந்து காக்பீட்டில் அதுக்கு முன்னாடியே வந்துடுவாங்க. இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டுக்கு எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு அப்புறம்தான் டேக் ஆஃப் பண்ணும். அது மாதிரி இந்த ஃப்ளைட் அகமதாபாத்லேருந்து டேக் ஆஃப் ஆகுது. ஆன மூணே மூணு செகண்ட்ஸில் என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஃபியூயல் என்ஜின் சுவிட்ச் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சுவிட்ச் வந்து கட் ஆஃப் ஆயிருது. இதான் வந்து முக்கியமான அந்த ஃபைண்டிங்ஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபியூயல் சுவிட்ச்னு பேர் இருக்குது. இந்த ஃபியூயல் சுவிட்ச் எப்படின்னா இந்த காக்பிட்டில் சென்டரில் இருக்கும். நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா கியர் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த டேஷ்போர்ட் பக்கத்தில் அந்த மிடில் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஏர்கிராஃப்டில் காக்பிட்டில் இருக்கும். இது அந்த நம்ம எப்படி கியர் ஹேண்ட் கியர் போடுறோமோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ் உயரமாக இருக்கும். அந்த லீவர்னு சொல்லுவாங்க. கியர் மாதிரி தான் இருக்கும் எக்ஸாக்டாக. அது ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து லெஃப்ட் என்ஜினுக்கு, இன்னொன்று வந்து ரைட் என்ஜினுக்கு. இந்த ரெண்டுமே டேக் ஆஃப் ஆன மூணே செகண்ட்ஸ்ல ரன் பொசிஷன்ல இருந்து கட் ஆஃப் பொசிஷன் போயிருக்கு. மூணே செகண்ட்ஸ். இந்த ஏர்கிராஃப்ட் விழுவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் மொத்தம் முப்பத்தோரு செகண்ட்ஸ். எப்படி லிஃப்ட் ஆஃப் அல்லது டேக் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. டேக் ஆஃப் ஆன முப்பத்தோரு செகண்ட்ல விமானம் கீழே விழுந்துருது. டேக் ஆஃப் ஆன மூணு செகண்ட்ஸ்ல ரெண்டு என்ஜினுக்கு போற ஃபியூயல் வந்து சப்ளை கட் ஆகுது. அந்த சுவிட்ச் வந்து கட் ஆஃப் பொசிஷனுக்கு போகுது. இது எப்படி போகும் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறி. இது தன்னிச்சையாக போக முடியாது. அப்ப என்ன பண்றாருன்னா பைலட் உடனே அடுத்த பைலட் கேட்கிறாரு, இது மாதிரி why you have cut off அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் நீ வந்து ஃபியூயல் சப்ளை கட் ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு ஒரு பைலட். அந்த பைலட் சொல்றாரு, நான் எதுவும் கட் ஆஃப் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா இந்த கட் ஆஃப் ஆயிருந்த அந்த ஃபியூயல் சுவிட்சை மறுபடியும் ரன் பொசிஷனுக்கு அந்த சுவிட்சை வந்து தள்ளுறாங்க. அப்படி தள்ளின உடனே அந்த ஃபியூயல் வந்து என்ஜினுக்கு போக ஆரம்பிக்குது. இருந்தாலும் த்ரஸ்ட் த்ரஸ்ட்னு சொன்னா அந்த மேலே எழும்பக்கூடிய சக்தியை வந்து அந்த ஏர்கிராஃப்டை இழந்து விடுகிறது. அப்பதான் கரெக்டாக இருபத்தி ஆறாவது செகண்ட் பைலட் வந்து மேடே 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 அப்படின்னு சொல்லி ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு சொல்றாரு. அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல்ல இருந்து திரும்ப ரெஸ்பான்ஸ் கொடுத்து கேட்கறதுக்குள்ள அந்த விமானம் ஹாஸ்டல்ல மோதி வெடித்து சிதறுகிறது. அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும் உயிர் தப்பிச்சிட்டார். இதுல என்னன்னா மூணு செகண்ட்ஸ்ல இந்த மூணு செகண்ட்ஸ்ல என்ஜின் ஆஃப் ஆன உடனே ஆர்ஏடின்னு சொல்லுவாங்க, ரேட், இந்த ரேம் ஏர் டைபன் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கு. எப்பெல்லாம் வந்து இந்த என்ஜின்க்கு போற ஃபியூயல் கட்டாகி போயிருதோ அப்ப டோட்டலாவே வந்து அந்த ஏர்கிராஃப்டுக்கு எந்த விதமான எலக்ட்ரிசிட்டி எதுவுமே இருக்காது. அப்ப இது வந்து பேக்கப் மாதிரி இந்த ரேட் அப்படிங்கிறது ஆர்ஏடி. இந்த ரேம் ஏர் டர்பைன் ஒரு ஜென்ரேட்டர் மாதிரி வச்சுக்குவோம் நம்ம. இது வந்து பேக்கப் கொடுக்கும். எதுக்குன்னா கம்யூனிகேஷன் பண்றதுக்கு, உள்ள காக்பிட்ல இருக்கிற எலக்ட்ரிசிட்டி, அதே மாதிரி உள்ள கேபின்ல வந்து ஏசி ஒர்க் பண்றதுக்கு எல்லாமே இந்த ரேட் பயன்படும். இந்த ரேட் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அது மூலமா தான் இந்த இவங்கெல்லாம் கம்யூனிகேட் பண்றாங்க. ஒன்று வந்து கட் ஆஃப் ஆகி போச்சு அந்த சுவிட்ச். கட் ஆஃப் ஆனதை மீண்டும் ரன் பொசிஷன் கொண்டு வராங்க. இந்த ரன் பொசிஷனுக்கு கொண்டு வந்த பின்னாடி இதனால த்ரஸ்ட் பண்ற அளவுக்கு அந்த ஃபியூயல் உடனடியாக போய் என்ஜினுக்கு பவரை கொடுக்க முடியல. இதுதான் இந்த ப்ரிலிமினரி ஃபைண்டிங். இந்த சுவிட்ச் சாதாரணமா வந்து ஆக்சிடென்டலா தள்ளி விட்டுற முடியாது. இது எப்படின்னா முதல்ல ஃபர்ஸ்ட் என்ஜினுக்கான அந்த சுவிட்ச் வந்து கட் ஆஃப் ஆகுது. அடுத்த ஒரு செகண்டுக்குள்ளேயே ரெண்டாவது என்ஜினுக்குள்ள அந்த சுவிட்சும் கட் ஆஃப் ஆயிருது. இது மெக்கானிக்கல் ஃபெயிலியர்னால வந்திருக்கா அல்லது விமானிகளினுடைய எரர்னால வந்துச்சா அப்படிங்கிறது தான் இப்போ வந்து மிகப்பெரிய விவாதம். இந்த ப்ரிலிமினரி ஃபைண்டிங்கை பொறுத்தளவில் மெக்கானிக்கல் ஃபெயிலியர் இருக்கிற மாதிரி அவங்க சொல்லலை. ஏன்னா இந்த சுவிட்ச், ஃபியூயல் சுவிட்ச் வந்து லிஃப்ட் பண்ணி அப்புறம்தான் வந்து அதை தள்ள முடியும். இப்போ எப்படி நீங்கள் கியரை வந்து நியூட்ரல் பொசிஷனில் கொண்டு வந்து அப்புறம் அடுத்த கியருக்கு போகிறோமோ அது மாதிரி இதை பொறுத்தளவில் மேலே இழுக்கணும். அப்படி அந்த இதை இழுத்துட்டு அப்புறம் புஷ் பண்ணா தான் அந்த கட் ஆஃப் பொசிஷனுக்கு போகும். நீங்கள் புஷ் பண்ணாமல் கட் ஆஃப் பொசிஷனுக்கு தள்ளி விட்டு அப்படி போச்சு அப்படின்னு சொன்னால் உள்ள மெக்கானிக்கல் ஃபெயிலியர் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஃபியூயல் கட் ஆயிருக்கு. மறுபடியும் வந்து இந்த விமானங்கள்ல விழுந்து உடஞ்சி போய் அந்த பாகத்தெல்லாம் எடுக்கிறப்ப இந்த ஃபியூயல் சுவிட்ச் வந்து ரன் கண்டிஷனில் தான் இருந்திருக்கு. மொத்தம் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் பயணிச்சிருக்கு. லிஃப்ட் ஆஃப் அந்த முப்பத்தி ஒரு செகண்டில் ஏர்கிராஃப்ட் ட்ராவல் பண்ண தூரம் வந்து ஒன்றரை கிலோமீட்டர். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அது போகிறப்ப அப்படியே போகுது, கொஞ்சம் ட்ரை பண்ணுது, அப்புறம் அந்த த்ரஸ்ட் கிடைக்காதனால அப்படியே மோதிருது. இந்த பைலட் அசோசியேஷன் என்ன சொல்றாங்கன்னா, விமானிகள் மீது வந்து குறை சொல்ற மாதிரி இருக்கு இந்த அறிக்கை. ஏன்னா இந்த சுவிட்சை வந்து விமானிகள் மட்டும்தான் பண்ணியிருக்க முடியும். அதே சமயத்தில் இந்த ரிப்போர்ட்ல எந்த விமானி கேட்டார் அப்படிங்கிறது, அதாவது என்ன கேட்குறாருன்னா, இதை ஏன் நீ வந்து இந்த கட் ஆஃப் பண்ணன இந்த ஃபியூயல் என்ஜின் சுவிட்சை அப்படின்னு ஒரு பைலட் கேட்குறாரு இல்லையா, அது எந்த பைலட் கேட்டார் அப்படிங்கிற விவரம் இந்த முதல் அறிக்கையில இல்லை அப்படின்னு சொல்லி பைலட் சொல்றாங்க. மொத்தம் ரெண்டு பைலட் உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் வந்து சபர்வால். இந்த சபர்வால் தான் மெயின் பைலட். ஆனால் இந்த ஏர்கிராஃப்டை எடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா கோ பைலட் குண்டர். அவர் தான் பைலட் இன் கமாண்ட்னு பேரு. அதே சமயத்தில் இந்த ஃபர்ஸ்ட் பைலட் இருக்கிறார் இல்லையா சபர்வால், சபர்வால் வந்து பைலட் இன் மானிட்டரிங் சொல்லுவாங்க, பிஎம். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பைலட், ரெண்டு பேருமே எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மூத்த பைலட் தான் சபர்வால். அவர் வந்து இளைய பைலட் தான் அந்த வந்து இந்த ஏர்கிராஃப்டை எடுக்கிறார். இதுல குண்டர் வந்து சபர்வால்கிட்ட கேட்டாரா, சபர்வால் வந்து குண்டர்கிட்ட கேட்டாரா இந்த கேள்வி அப்படிங்கிறத இந்த முதல் அறிக்கையில சொல்லல. இதை வந்து ஒரு குறையா சொல்றாங்க. இந்த தருணத்துல திரு ராம்மோகன் நாயுடு அவர்கள், சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரும் எந்தவித முடிவுக்கும் வர வேண்டாம், இது வந்து ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட் தான் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை விட்டிருக்கார். இந்த முதல் தகவல் அறிக்கை, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அல்லது வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எப்படி வேணாலும் சொல்லுங்க, எஃப்ஐஆர் மாதிரி இது வந்து ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்டில் இந்த என்ஜின் ஃபால்ட், மெக்கானிக்கல் ஃபெயிலியர் அப்படின்லாம் சொல்லலை. இதே செவன் எயிட் செவன் போயிங் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டோக்கியோவில் இறங்குற சமயத்தில், லேண்டிங் சமயத்தில் டபுள் என்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அப்போ வந்து எந்த விபத்து இல்லாமல் சமாளிச்சிட்டாங்க. இப்போது நேற்று வந்து எட்டிஹெட் விமானத்தினுடைய மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சுவிட்சை நீங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபியூயல் சுவிட்சை நீங்கள் டைரக்டாக தள்ளி பார்க்கணும். ரன் பொசிஷன்லேருந்து கட் ஆஃபுக்கு போச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே மெக்கானிக்கல் ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம். இந்த லாக்கிங் மெக்கானிசம் ஒர்க் பண்ணலன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் தள்ளுறப்போ அது அந்த ரன்ல இருந்து கட் ஆஃப் போகல அப்படின்னு சொன்னால் அந்த லாக்கிங் சிஸ்டம் ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம் அப்படின்னு இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் இருக்கு. இதில் பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. விமானிகளினுடைய அசோசியேஷன் என்ன சொல்றாங்கன்னா, ரிப்போர்ட் வந்து விமானிகளை குறை சொல்வதாக இருக்கிறதுங்கிறாங்க. இன்னும் ஒரு வருடம் ஆகும் அந்த முழுமையான அறிக்கை கிடைப்பதற்கு. ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே தான் வரும் அது. ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் குறிப்பிடும்படியாக இந்த ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப காலம் எடுக்கும். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் அந்த பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்கிறது இல்லையா, அந்த டிஜிட்டல் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர், அதை எடுத்தப்போ கிட்டத்தட்ட அதில் அந்த கான்வர்சேஷன் மட்டும் ரெண்டு மணி நேரம் இருந்திருக்கு. அவங்க Ahmedabad to Delhi, Delhi to Ahmedabad, இப்படி இந்த விமானம் எங்கெல்லாம் ஒரு வாரமாக காலமாக போச்சோ அங்கே அது எல்லாத்தையுமே அதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதிலிருந்து இந்த கான்வர்சேஷன் எடுத்திருக்காங்க. ரெண்டே ரெண்டு கான்வர்சேஷன் தான் நடந்திருக்கு. ஒன்று வந்து மே டே மே டே அப்படின்னு சொல்றாரு கடைசி சமயத்தில். ஏன்னா இந்த கட் ஆஃப்லேருந்து ரன் ஆஃப் போன பின்னாடியும் என்ஜினுடைய த்ரஸ்ட் பண்ண முடியலைங்கிறதுனால மே டே மே டேன்னு சொல்லிட்டாரு. அடுத்து வந்து எதுக்காக இந்த சுவிட்சை வந்து ரன் பொசிஷன்லேருந்து கட் ஆஃபுக்கு பண்ணன அப்படின்னு வந்து பைலட் கேட்குறாரு. அந்த அதற்கு அந்த பைலட் வந்து நான் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து எப்படி இந்த சுவிட்ச் கட் ஆஃப் பொசிஷனுக்கு போச்சு அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதற்கு என்ன விடை என்பது அந்த முழுமையான அறிக்கை வந்த பின்புதான் தெரியும். அதற்கிடையில் யாரையும் குறை சொல்ல தேவையில்லை. விமானிகள் அவர்களால் ஏற்பட்ட விபத்து தான் என்றும் ஒரு சிலர் மெக்கானிக்கல் ஃபெயிலியர் என்றும் இப்பொழுதே நம் முடிவுக்கு வர வேண்டாம். அறிக்கைக்காக காத்திருப்போம்.